ரெண்டு மூணு சத்தியங்களை மட்டும் சொல்றேன், ஆழமா கேட்டுக்கோங்க. தயவு செய்து சம்ஸ்கிருதமும் தமிழும் எது மூத்தது எது உயர்ந்ததுங்கிற லூசுத்தனமான நம்மை அழிக்க நினைக்கின்றவர்கள் ஏற்படுத்துகின்ற போட்டிகளில் தலையிடாதீர்கள். என்னை பொறுத்தவரை சம்ஸ்கிருதமும் தமிழும் வேற வேற மொழின்னு சொல்றதே தப்பு. இரண்டுமே ஒரே மொழிதான். வேற வேற காரணங்களுக்காக யூஸ் பண்ணப்பட்ட டயலக்ட்ஸ், அவ்வளவுதாங்கய்யா. இப்போ ஆங்கிலத்திலேயே என்ஜினியரிங் யூஸ் பண்ற இங்கிலீஷ் வேற, பயாலஜிஸ்ட் யூஸ் பண்ற இங்கிலீஷ் வேற, எக்கானமிஸ்ட் யூஸ் பண்ற இங்கிலீஷ் வேற. டவுட் டெய்ல்னு ஒரு சிவில் இன்ஜினியர்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு மீனிங் வேற. அந்த டவுட் டெய்ல்ன்ற வார்த்தையே ஒரு பயாலஜிஸ்ட் கிட்ட சொன்னீங்கன்னா அதோட மீனிங் வேற. அது மாதிரி தமிழ்லையும் சொல்ல முடியும். ஒவ்வொரு துறைக்கும் அதே மொழி வேறு வேறு விதத்திலே உபயோகப்படுத்தப்படுவது போலே வெர்டிக்கல் டைம் ஜோன், உயர் உலகம் சார்ந்த விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட தமிழ் சம்ஸ்கிருதம் மனித இனத்தோடு தொடர்பு கொள்வதற்கு உபயோகப்படுத்தப்பட்ட சம்ஸ்கிருதம் தமிழ் இரண்டும் ஒரே மொழிதான். இது வேறு வேறு துறைகளிலே வளர்ந்த வேறு வேறு டயலக்ட் வளர்ச்சிங்க, அவ்வளவுதாங்க. கொஞ்சம் அதிகமா வளர்ந்துட்டதுனால தனித்தனி மொழின்னு சில மொழி அறிஞர்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு சனாதன இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சில கும்பல் அந்த இரண்டு மொழிக்கு நடுவிலே இல்லாத விரோதத்தை கற்பித்து தூண்டிவிட்டார்கள். இந்த ஏஐல ஒர்க் பண்ணும் பொழுதுதான் தெளிவா எனக்கு தெரியுது, சம்ஸ்கிருதமும் தமிழும் ஒரே மொழிதான். கிராமர் ஸ்ட்ரக்சர், வார்த்தை ஓட்டம், இது அனைத்தையும் பார்க்கும் பொழுது தமிழ் உயர்ந்ததா சம்ஸ்கிருதம் உயர்ந்ததா, தமிழ் மூத்ததா சம்ஸ்கிருதம் மூத்ததா அப்படிங்கிற அந்த போட்டி, அந்த கருத்துக்கள் முட்டாள்தனமானது மட்டுமல்லாது தமிழும் சம்ஸ்கிருதமும் வேறு வேறு மொழி என்பதே முட்டாள்தனம்.
இது வேறு வேறு துறைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட ஒரே மொழியின் வேறு வேறு பரிமாண வளர்ச்சி, வேறு வேறு பரிணாமங்களில் உபயோகப்படுத்தப்பட்டதனால் ஏற்பட்ட வேறு வேறு பரிமாண வளர்ச்சி. அதனால யார் யாரெல்லாம் அறிவை தேடுகின்றீர்களோ, உங்களுடைய நோக்கம் அறிவுதான் அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, சம்ஸ்கிருதமும் தமிழும் ஒரு மொழியே, ஒரு மொழியின் இரு பிரிவுகள், இரு துறைகளில் உபயோகப்படுத்தப்படுகின்ற ஒரு மொழிதான் சம்ஸ்கிருதம், தமிழ் இரண்டும். காலப்போக்குல அந்தந்த துறைகள் பெருசா வளரும் பொழுது அந்த துறை மொழியையே தனி மொழியாக சில பேர் கொண்டாடத் துவங்கினார்கள். எப்படி இப்போ இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்றோம் இல்லையா? அந்த தமிழிலே ஆழ்ந்து சென்றவர்கள் இயற்தமிழை தனித்தமிழாகவே தனி மொழியாகவே கொண்டாடுவார்கள். இசைத்தமிழை தனி மொழியாகவே கொண்டாடுவார்கள். அது மாதிரி தான் இது வளர்ந்ததே தவிர, உருவானதே தவிர, இந்த ரூட் பிரின்சிபிள்ஸ், மூல சூத்திர கட்டமைப்பு, மூல மொழி கட்டமைப்பு எல்லாம் பார்த்தா இரண்டும் ஒன்றே. பிற்காலத்துல இயற்கையிலேயே சில எழுத்துரு மற்ற மற்றவைகள் எல்லாம் டெவலப் ஆயிருக்கும். அதை வைத்து ஒன்று உயர்ந்ததா இன்னொன்று உயர்ந்ததாங்கிற சண்டை சச்சரவுகளுக்குள் நுழைந்து உங்கள் வாழ்க்கையை வீணடித்து விடாதீர்கள். இந்த பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்கவங்க அவங்க அதை பண்ணிக்கிட்டோம். உங்களுக்கு அறிவு தான் மோட்டிவ்னு நினைச்சீங்கன்னா, அறிவே ஞானமே உங்கள் நோக்கம்னு நினைச்சீங்கன்னா, இந்த சில சத்தியங்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். டிரான்ஸ்லேட் பண்ண உட்காரும் பொழுதுதான் தெளிவா தெரியுதுங்க. அதாவது இந்த இன்னொரு ரகசியத்தை சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க.
பதினாலு வயசுக்கு பிறகு நீங்க என்ன கற்றீர்களானாலும் நீங்கள் அந்த கல்வியை பொசஸ் பண்ணுவீங்க, நீங்கள் அந்த கல்வியை அறிவை சேர்த்து வைத்திருப்பீர்கள். ஆனா சிறு வயதிலே என்ன நீங்க படிச்சிருந்தாலும் அந்த அறிவு உங்களை பொசஸ் பண்ணும். நீங்கள் அந்த அறிவை பொசஸ் பண்ண மாட்டீங்க, அந்த அறிவு உங்களை பொசஸ் பண்ணும். பதினாலு வயசுக்கு அப்புறம் ஒரு லாங்குவேஜ் கிராமரை படிச்சீங்கன்னா நீங்க சிந்திச்சு அந்த கிராமர் படி பேசுவீங்க, அந்த இலக்கணம் படி பேசுவீங்க. சின்ன வயசுலயே ஒரு கிராமரை ஆழமா கற்றுட்டீங்கன்னா அந்த கிராமர் படிதான் உங்க சிந்தனையே இருக்கும். அந்த இலக்கணம் உங்களை விழுங்கிவிட்டிருக்கும். அந்த இலக்கணம் உங்கள் சிந்தனையை விழுங்கிவிட்டிருக்கும். அந்த இலக்கணத்தின்படிதான் உங்கள் சிந்தனையே இருக்கும். பதினாலு வயசுக்கு பிறகு இங்கிலீஷ் கிராமர் படிச்சாலும் சான்ஸ்கிரிட் கிராமர் படிச்சாலும் தமிழ் கிராமர் படிச்சீங்கன்னாலும் அந்த கிராமர் படி நீங்க அந்த இலக்கணத்தின்படி நீங்க சிந்திச்சு பேசுவீங்க. ஆனா சிறு வயதிலே நான்கைந்து வயதிலிருந்து ஏதாவது ஒரு இலக்கணத்தை படித்து விட்டீர்களானால் அந்த இலக்கணத்தின்படிதான் உங்கள் சிந்தனையே அமைந்திருக்கும். பரமசிவன் அருளாலே சின்ன வயசுலயே அந்த குருகுலம், திருவண்ணாமலை கோயிலே குருகுலமா தான் இருந்ததுங்கய்யா. திருவண்ணாமலையில நிறைய குருகுலங்கள் இருந்து திருவுடல் தெருவிலேயே வேத சிவாகம தேவார அன்னதான பாடசாலை, அதான் அந்த முழு பேர், சூரியநாராயண செட்டியார் வேத சிவாகம தேவார அன்னதான பாடசாலைன்னு திருவுடல் தெருவுல இருந்தது. இப்ப நடக்குதான்னு எனக்கு தெரியல. கற்பக விநாயகர் கோயிலுக்கு நேர் எதிரில். அது மட்டும் இல்லாம கோவில்லேயே என்னுடைய ஆசிரியர்கள் பாண்டுரங்கனார் இவங்கெல்லாம் கோவில்லேயே தொடர்ந்து வகுப்புகள் எடுப்பார்கள். பாண்டுரங்கனார் திரு பாண்டுரங்கனார் அவர்கள் எனக்கு ஆசிரியர் மட்டுமல்லாது பாட்டனாரும் கூட, உறவினரும் கூட. அதனால மிகுந்த ஸ்ரத்தை எடுத்து பாணினியையும் தொல்காப்பியத்தையும் சிறு வயதிலேயே எனக்குள் ஆழமாக பதிப்பித்து விட்டார்கள். அதனால என்னாச்சுன்னா, பாணினி என்னை விழுங்கி விட்டார். என்னுடைய சிந்தனையே பாணினியின் படிதான் நிகழ்கின்றது. அதனாலதான் இப்ப நான் எந்த மொழி வார்த்தைகளை வேண்டுமானாலும் உபயோகம் பண்ணலாம். நான் சில நேரத்தில் தமிழ் மொழி வார்த்தையை யூஸ் பண்றேன், ஆங்கில வார்த்தைகளை யூஸ் பண்றேன், பிரெஞ்சு, பல மொழிகள் பேசுறேன், பல கன்னடம் பேசுறேன், தெலுங்கு பேசுறேன். எந்த மொழி வார்த்தைகளை வேணா நான் எடுத்து அடுக்கி பேசலாம். ஆனா நான் யூஸ் பண்ற கிராமர் பாணினி தான். அந்த கிராமர் படி தான் சென்டென்ஸ் ஃபார்மேஷன் நடக்குது. ஒரு பொருளை விளக்குவது, ஒரு வார்த்தைக்கு பொருள் சொல்வது, இந்த எல்லாமே பாணினி மகாபாஷ்யத்தை சார்ந்துதான் நிகழ்கின்றது. அதனாலதான் நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்முடைய ஹிந்து ஸ்கிரிப்சர்ஸ்ல ஒண்ணு உண்டு, லிபரேட்டட் திங்கிங், சாங்கியம்னு சொல்லுவோம். எந்த சூழலையும் நபரையும் எதையுமே அந்த சூழலில் இருந்து முக்தி அடைவது எப்படி, விடுபடுவது எப்படி, சுதந்திரம் அடைவது எப்படி, அடுத்த நிலை அடைவது எப்படி, மேல்நிலை அடைவது எப்படி, இதை சார்ந்தே சிந்திப்பது, பொருள் விளக்கம் சொல்வது, ஆராய்வது, இதுக்கு சாங்கியம்னு பேரு. இந்த பாணினி பாஷ்யம் என்னுடைய சிந்தனை ஓட்டமாக மாறி, பாணினி பாஷ்யத்தை அடிப்படையாக வைத்து என் சிந்தனை ஓட்டம் நடப்பதனால்தான் நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு விளக்கமும் பொழிப்புரையும் மொழிபெயர்ப்பும் எல்லாமே ஜீவன் முக்தியை நோக்கி, மோட்சத்தை நோக்கி, நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதை நோக்கியே இருக்கின்றது. என் பக்தர்கள், சீடர்கள், என் மீது மரியாதை வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் நான் வைக்கின்ற வேண்டுகோள், தயவு செய்து பாணினி மகாபாஷ்யத்தையும் தொல்காப்பியத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் சிறு வயதிலேயே பாணினி மகாபாஷ்யத்தையும் தொல்காப்பியத்தையும் மரபு வழியாக gurukul முறைப்படி கற்றுக் கொடுத்து விடுங்கள்.
ஏன்னா இன்னையிலிருந்து எங்களுடைய எல்லா குருகுலங்கள்லையும் ஆரம்பிக்கிறோம். எங்களுடைய எல்லா பக்தர்கள், சீடர்கள், சன்னியாசிகள், குருகுலத்து குழந்தைகள் எல்லாம் பிரஸ்தானத்ரய பாஷ்யம் படிக்க துவங்குவார்கள். சாதுர்மாசிய விரதம் துவங்குவதனால், சாதுர்மாசியம் அப்படிங்கிறது இந்த நான்கு மாதமும் முழுமையாக ஞானத்தை நோக்கி, ஆன்மீக கல்வியை நோக்கி தங்கள் வாழ்க்கையையும் நேரத்தையும் சமர்ப்பித்து ஞானத்தை பெறுவதற்கான காலம் இந்த நான்கு மாதம் சாதுர்மாசியம். சில மடங்கள்ல வந்து நான்கு பட்சம் செய்வார்கள். நான்கு பட்சம்னா நான்கு பதினைந்து நாட்கள். ஆனா நம்ம சம்பிரதாயத்துல நான்கு மாதம் முழுமையாக குரு பௌர்ணமியிலிருந்து விஜயதசமி வரை செய்வது வழக்கம். டென்த் ஜூலை இன்னையிலிருந்து அக்டோபர் இரண்டு வரை.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.